திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த பதிவில் நம்ம சிம்மராசி நேயர்களுக்கு அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அவங்களோட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறதும் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி அடுத்து 15 நாட்கள் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க, இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இவங்களுக்கு பலன்கள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ராசியில் பிறந்த உங்களோட ராசியோட அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராஜ குணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே மகம் நட்சத்திரம் முதல் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் உடைய இந்த சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கத்தை அடையாளமாக கொண்டதுனால இவங்க சிங்கம் போலவே இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதற்குமே துணிந்து செயல்படும் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட பொதுவான குணங்கள் மற்றும் அதிர்ஷ்ட பலன்களை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்க, பேச்சுலேயும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். இவர்கள் அழகாகவும் அறிவாளியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கோவப்படுவாங்க. இவங்களுக்கு முன் கோபம் கொஞ்சம் மற்ற ராசிக்காரரை விட அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது? சிம்மராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தனிப்பட்ட விஷயங்களில் சமரசம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். பணியிடத்தில் சில பிரச்சனைகளை கூட நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிதி விஷயத்தில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேணும். மாத இறுதியில் உங்களோட வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் சற்று கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த நவம்பர் மாத ராசி பலன் அப்படின்னு பார்த்தோமா, இப்போதான் பிறந்தது போல இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே 11வது மாதமான நவம்பர் மாதமே பிறக்க போகுதுங்க. இந்த வருடத்தில் ஏற்கனவே சில கிரக நிலைகள் இல்லை ஏராளமான மாற்றங்களை நம்ம சந்திச்சிட்டோம். இந்த நவம்பர் மாதத்திலும் கிரக நிலைகளில் மாற்றங்கள் காணப்படுங்க. இது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பலன்களை கூட கொடுக்கும். நவம்பர் மாதம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாருங்க. அவர் நவம்பர் மாதம் வக்கர கதி அடைகிறாரு. பொதுவாகவே சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்கரமானால் நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலுமே இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க.
இதனால் நம்ம சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாரு. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகிறதுங்க. மேலுமே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமே தரப்போகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்களா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. எனவே அங்கு பார்த்தீங்களா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. தவிர குருவோட பார்வை உங்களுக்கு இருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண போறீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்குங்க. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் சிம்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையாக நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணத்திற்கு உங்களோட ராசி அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல நீச்ச பங்க ராஜயோகம் பலனை தருகிறாருங்க. மேலுமே அங்கு லட்சுமி நாராயண யோகத்தையுமே தரப்போறாரு. இதனால எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக குவிய போகிறது. பொருளாதாரம் உயர்வடையும். சமூகத்தில் பேரு புகழ் எல்லாமே அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னு இந்த மாதத்தில் பார்த்தோமா அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. கேது பகவான் உங்களோட ராசியில் இருக்கிறாரு. ஏராளமான சிக்கல்கள் தடைகள் வந்திருக்கும். இந்த மாதம் வந்த தடைகள் எல்லாமே உடைய போகிறதுங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. 16ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையுமே கிடைக்க போகிறது. இது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த கடவுளோட பரிபூரணமான அருளுமே உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. குலதெய்வ வழிபாடு, அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நீங்கள் சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெற்றி பல அமைய போகுதுங்க. இழுப்பறியாக இருந்து வந்த காரியங்கள் நிவர்த்தியாகும். மனதில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். மனதில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். மனம் பார்த்திங்களா தெளிவான ஒரு நிலையில் இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிம்மதி ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தலை குனிந்த இடங்களில் நீங்கள் தலை நிமிர்ந்து கெத்தாக நடக்கும் அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சமூகத்தில் உங்களோட பேச்சுக்கு செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. மேலுமே சொத்துகள் பார்த்தோமா நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு இருக்குது. மேலுமே தாயாரோட ஆரோக்கியம் மேம்படும். உங்களோட ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளுமே குறைய ஆரம்பிக்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
அதே மாதிரி குழந்தைகள் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் அற்புதமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. மேலுமே நம்மளுடைய சிம்மராசியில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, சிம்மராசிக்காரர்களுக்கு சும்மாவே கோபம் வரும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் கோபம் வரும். அதனால் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்போது வீண் விரயம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. எனவே நிதி மேலாண்மையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. யாரையுமே நம்பி பணம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. தடைகள் விளங்கி நல்ல பலன்கள் எல்லாமே பெற நீங்கள் நரசிம்மர் கோவிலை சென்று தரிசனம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களோட ராசிக்கு அது ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயத்துலையுமே அதிக கோபப்படுவாங்க. இவங்களுக்கு முன் கோபம் அதிகமாகவே இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நடத்தி காட்ட வேணும் அப்படின்னு நினைத்து செயல்படுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரர்கள் சிந்தனை, சொல், செயல் அப்படிங்கிற போன்ற எல்லா விஷயத்துலையுமே வேகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாரும் எதுவும் குறைகள் சொன்னாலுமே, துரோகம் செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயமாகவும் இருக்கும். இந்த சிம்மராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே யாருக்கிட்டையுமே கடன் வாங்குவது இவங்களுக்கு பிடிக்காத ஒன்றுங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்தில் கவனம் செலுத்தும் திறமைகள் உடையவராக இருப்பாங்க. இவங்க விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. ஆனால் வீணாக யார்கிட்டையுமே சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையுமே விட மாட்டாங்க. இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டிருப்பாங்க. இவங்க அம்மாவை அதிகம் நேசிக்கக்கூடிய நண்பர்கள். மேலுமே இந்த சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே சினிமா பார்ப்பதை ரொம்ப விரும்புவாங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அது எப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க? இந்த சிம்மராசிக்காரை பொறுத்த வரைக்குமே விநாயகரை வழிபட சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது பகவானால் செயல்களில் உங்களுக்கு தடுமாற்றம், கவனக்குறைவு எல்லாமே ஏற்படுத்துவார். ஸோ ராகு நண்பர்களால் லாபம் காண வைப்பார். வீட்டிற்கு தேவையான பொருட்கள், புதிய வாகனம் என வாங்கி நீங்கள் வைத்து மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைய போகிறது. அடுத்ததாக பார்த்தோமா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன குடும்ப ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால வியாபாரத்தில் லாபம் கொடுக்கும் வகையில் அமையும். அதே மாதிரி மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் இது எல்லாமே சேரக்கூடிய ஒரு காலமாக தான் அமைஞ்சிருக்கு. மூன்றாம் செவ்வாயால் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அடுத்ததாக பார்த்தோமா உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சகாயஸ்தான சூரியன் நெருக்கடியை நீக்குவாருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிப்பீங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைப்பார். செல்வாக்கையுமே உயர்த்த போகிறாரு. அரசு வழி வேலைகளில் பல நன்மைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது.
அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, அதாவது கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சாதகமான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா, ராசி அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்துருக்கிறாருங்க. சூரியன் ராசிக்கு 3ல் இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு தான். அவர் நீச நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்க வேணாம். சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. எனவே வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுய முயற்சி வலுவாக இருந்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம், அதை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமை. புதன் சகாய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெற்றி செய்திகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி கேட்ட இடத்துல பண உதவியுமே கிடைக்க ஆரம்பிக்கும். காலி மனை வாங்கும் யோகமுமே உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு அமைதியான ஒரு சூழல் இருக்கும். சுபகாரியங்களில் நல்ல முடிவு ஏற்படும். மேலுமே திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறைய கிரக சாதக அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகமே கூட உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வக்கிர சனி ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவி உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மேலுமே பத்திரப்பதிவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மனதில் இனம் புரியாத கவலைகள் பார்த்திங்களா இருக்கும். தேவையில்லாத செலவுகள் செய்யும்படியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இதற்கு பார்த்தீங்களா நீங்கள் வழிபாடுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய நமஸ்காரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களா சூரிய நமஸ்காரம் அதிகாலையில் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். All viewers, thank you.